கருப்பந்தங்கு திருச்செந்தூர் திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பனிமலை ஆண்டவருக்கு அரோகரா கருப்பந்தங்கு இரத்தம் பொங்கு அரை புண் கொண்டிருக்கும் பெண்களை கண்டங்கு அவர் பின் சென்று அவரோடே கலப்பு உண்டும் ஜப்பு உண்டும் துவக்கு உண்டும் பிணக்கு உண்டும் கலிப்பு உண்டும் ச உண்டும்ும் தடு செரு தண்டம் தரித்து அண்டம் துண்ட அந்தகற்கு எண்ணும் திகை தந்தின் செகத்து அஞ்சும் கொடுமாயும் தியக்கங்கண்டு உயக்கொண்டன் பிற பங்கம் சிறைப்பங்கம் சிதைத்து உண்டன் பதத்து இன்பம் தருவாயே ஜஞ்சரிக்கும் கண் அறுக்கன் ஜஞ்சரிக்கும்ிரைக்கண் செந்தரக்கண் பண்பனைத்தும் பொ கந்தும்திர்வேலா அணிச்சங்கம் கொழிக்கும் தண்டலை பண்பேண் திசைக்கும் கொந்தளிக்கும் செந்திலில் தங்கும் குமரேசா புறக்கும் சங்கரிக்கும் சங்கரக்கும் சங்கரக்கு இன்பம் புதுக்கும் கங்கையக்கும் தம் சுதனானாய் புனை குஞ்சம் திளைக்கும் செந்தினை பைம்பொன் குறக்கும் வின் புறத்தன் கொங்கையில் துஞ்சும் பெருமாளே தியக்கம் கண்டுய கொண்டன் பிறப்பங்கம் சிறைப்பங்கம் சிதை தூண்டன் பத தின்பம் தருவாயே புறத்தன் கொங்கையில் துஞ்சும் பெருமாளே வெற்றிவேல் முருகனுக்கு அருகிறா திருச்சி இரையிருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம் கருப்பத்துக்கு இடமாய் இரத்த செழிப்புள்ள கொண்டு உருக்கும் பெண்களைக் கண்டு அப்போதே அவர் பின் சென்று அவரோடு கூடல் கொண்டும் ஊடல் கொண்டும் ஒற்றுமை கொண்டும் வேற்றுமை கொண்டும் கொண்டும் துன்பம் கொண்டும் தடுமாறினவனாய் போருக்கு ஏற்ற தண்டாயுதத்தை தரித்து பூமியில் வந்து உயிர்களை வருத்தும் யமனுக்கு என்றும் அச்சமுற்று அழகிய திண்ணிய பூமியில் ஐம்புலங்களுடன் அழிந்து போகும் சோர்வினைக் கண்டு என்னை உய்யும்படி ஆட்கொண்டு என் பிறப்பாகிய இடரையும் சிறையிலிட்டது போன்ற இடரையும் நீக்கி உனது திருவடி இன்பத்தை தந்தருளுக சூரியன் உலவுகின்ற கடலிடத்தே போய் சூரனது பெருமையெல்லாம் அழியும்படி கோபித்த ஒளி வேலனேன் அழகிய சங்குகளை ஒதுக்கி எறிந்து எழுந்து வீசும் அலையின் அதாவது கடலின் பெருமை எட்டு திசையிலும் மேம்பட்டு விளங்கும் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் குமரேசா காத்து அளிக்கும் சங்கரிக்கும் சங்கரர்க்கும் சங்கரர்க்கு இன்பம் புதுப்பிக்கும் கங்கைக்கும் பிள்ளையாம் இறைவனே கொல்லைகள் விளங்கும் மலையில் அதாவது வள்ளி மலையில் விளையாடி கொண்டிருந்த செந்தினை காத்த பசும் பொன்னனைய குறவர் மகளின் அதாவது வள்ளியம்மையாரின் குளிர்ந்த கொங்கை புறத்தில் கொள்ளும் பெருமாளே உன் பதத்து இன்பம் தருவாயே முருகா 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 வெற்றிவேல் முருகனுக்குரோகரா சிற்றம்பலம்